மண்ணு மனையில் உட்காரக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொந்த மண்மனை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கோ, தொழில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கோ, அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு ஏதோ பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் அப்படின்ற மாதிரி வாழாமல், அதாவது உங்களுக்காக வேண்டிய உங்களுக்கான ஒரு இடத்த நீங்கள் தேடல் எதிர்பார்த்து அந்த தேடல் இடத்துல உட்காந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்கு நல்ல படிப்பு கொடுத்து நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்து நல்லா வாழ வைக்கக்கூடிய இடத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. எப்படி பார்த்தாலுமே மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல கண்டிப்பாக நான் பெருமை அடைகிறேங்க. இருந்தாலும் ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குமே அதாவது வந்து நல்லா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ ஏதாவது ஒருத்தருக்கு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி கண்டிப்பாக பலன் கொடுத்துருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விசுவா வசு வருடத்தில் வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார். அதே திருக்கணித முறைப்படி, அதாவதுன்றது ஆங்கில முறைப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அதாவது இந்த ராகு பகவான் வந்து அதாவது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதே மாதிரின்றது கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி ஆகக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் ராகு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவானும் உக்காரக்கூடிய இந்த காலம், அதாவது ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ராகு கேது அப்படின்றவர் உங்கள் ராசிக்கு எப்படியாப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது நீச்சம் அடையக்கூடிய ஒரே ஒரு இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் வீடு தான், அதாவது உங்கள் ராசியில் தான். மற்றபடி இந்த பன்னெண்டு ராசியில் நீச்சம் அடையக்கூடிய ராசி அதாவதுன்றது இந்த ரிஷப ராசி தான். உச்சம் அடையக்கூடிய ஒரு ராசி பார்த்தீங்கன்னா அதாவது விருச்சக ராசியில். அப்படியாப்பட்ட இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ராகு கேதுக்கு வந்து அதாவது வீடு கிடையாது. பன்னெண்டு கட்டத்தில் அவருக்குன்ற ஒரு ராசி கிடையாது. அதனால் அவருக்கு நட்சத்திரம் மட்டும்தான் உண்டு, சரிங்களா? அதே மாதிரின்றது அவர் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துக்கிறவர் தான் இந்த ராகு கேது பகவான் நம்ம சொல்லலாம். அப்படி பார்த்தா நிழல் கிரகம், சாயா கிரகம், நம்ம வக்கர கிரகம்னு சொல்கிறோம் இந்த ராகு கேது பகவானை, சரிங்களா?
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுன்றது பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசியிலிருந்து இப்போ கும்ப ராசிக்கு தான் வந்திருக்கிறாரு. அப்போ மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு போகலை, அப்போ பின்னோக்கி தான் நகர்ந்து வரக்கூடிய ராசி தான் இந்த ராகு கேது பகவான் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்குன்றது இப்போ கர்ம ராகுவாக வராரு அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் வந்து பார்க்கும்போது பதினொன்றாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்து இன்றைக்கி பத்தாம் இடம் இன்றைக்கி தொழில் ஸ்தானத்துக்கு வராரு, கர்ம ராகுவாக வராரு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து நான் முன்னே சொன்னேன், அவருக்கு வந்து ராசி கிடையாதுன்றதுனால அவர் எந்த ஸ்தானத்தில் இருந்து நம்மளை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் கண்டிப்பாக அவர் கொடுப்பார். சரிங்களா? அப்படியாப்பட்ட ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கு ராகு வராரு. பழமொழி சொல்லுவாங்க, ராகை போல கொடுப்பார் இல்லை, அதை கேதை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ராகு பகவான் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால அந்த அளவுக்கு இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய காலத்தில் உங்கள் தொழில் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதனால் தொழிலை பற்றி நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பாக இதுக்கு மேலே அந்த கஷ்டம் நீங்கள் பட வேண்டியதில்லை. இதுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட தொழில் நல்லாவே இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு ராகு வர்றதுனால கண்டிப்பாக கிட்டத்தட்ட நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகக்கேது வந்திருக்கிறாரு. சுகக்கேது அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு, சுகஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்படி பார்த்தா இந்த கேது பகவான் தன்னுடைய அம்மாவுக்கு, ஏன்னா நாலாம் இடம்ன்றது அம்மாவுடைய ஸ்தானம், அந்த நாலாம் இடத்துக்கு கேது பகவான் வரக்கூடிய காலம் அம்மாவுக்கு ஹெல்த்து, உடல் உபாதிகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி, அதாவது சரியாகி அவங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, அவங்க ஏதாவது சுயமாக தொழில் செய்துக்கிட்டு இருந்தாலோ இல்லை வேலையில் இருந்தாலோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட்டு பண்ணக்கூடிய இடத்துல கண்டிப்பாக இந்த ராகு கேது பகவான் கண்டிப்பாக பலன் கொடுத்துட்ருக்கிறாரு. அதனால் இந்த ராகு கேது பயிற்சி கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு எழுபது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு மாற்றம், ஒரு மாறுதலை கண்டிப்பாக நீங்கள் அதை பார்க்கலாம். அதுக்கு எந்த காரணத்தை கொண்டும் மாற்றம் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ராகு கேது எப்பயுமே, ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போன ராகு பகவானே பாருங்கள் உங்கள் ராசியை மூணாம் இடமா பார்க்குறாரு. ஏன்னா அதாவது வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வைன்றது மூணு ஏழு பத்து. அப்போ கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போன சனி பகவான் மூணாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதுவே ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வெற்றி தான். சரிங்களா? சனி பெயர்ச்சியை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப டாப்பில் இருக்குது, அது ஒரு வகையில் பரவாயில்லை. அதே மாதிரி இப்போ ஜென்ம குருவாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக கஷ்டப்பட்ட ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்மகுரு விலகி இப்போ அடுத்தது குடும்பஸ்தா அதாவது குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் மிதுன ராசியில் போய் உட்காரக்கூடிய பயிற்சி அதுவும் உங்களுக்கு டாப்பில் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி உங்களுக்கு வந்து கட்டான்றது அது உங்களுக்கு மூணாம் இடமா, பத்தாம் இடத்துல இருந்த சனி இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வந்து லாபச்சனியே வந்திருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு சனி பயிற்சியும் பரவாயில்லை. அடுத்தது குருவும் வந்து ஜென்ம குரு மாறி இப்போ தனஸ்தானத்துக்கு போய் குரு உட்காரக்கூடிய காலகட்டம், குரு பயிற்சி நல்லா இருக்குது. மூணாவது இந்த ராகு கேது பயிற்சியும் பாருங்கள், தொழில் குருவும் அதாவது தொழில் ராகுவும் சுகஸ்தான கேதுவும் உட்காரதுனால இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காம்போவை இந்த மூணு பயிற்சியுமே நிக்கி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்குது. இதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருந்து, அதாவது கிரகத்தினுடைய நிலைப்பாடு, இப்போ ஒரு உதாரணம், இப்போ செவ்வாய் வச்சுக்கோங்களேன், செவ்வாய் வந்து மங்களகாரகன்னு சொல்கிறோம். அந்த செவ்வாய் வந்து இப்போ கடக ராசியில் நீச்சம் அடைகிறார். இப்போ அந்த நீச்சம் அடையும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் அந்த இடத்துல வலு இழந்துடுறாரு இல்லைங்களா? அந்த மாதிரின்றது கிரகங்கள் வந்து வலு இழக்காமல் நல்ல ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருந்து உங்கள் திசா புத்தி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியுமே உங்களுக்கு இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்த மண்ணு மண்ணில் உட்காரக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொந்த மண்மனை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கோ, தொழில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கோ, அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு ஏதோ பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் அப்படின்ற மாதிரி வாழாமல், அதாவது உங்களுக்காக வேண்டிய உங்களுக்கான ஒரு இடத்த நீங்கள் தேடல் எதிர்பார்த்து அந்த தேடல் இடத்துல உக்காந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்கு நல்ல படிப்பு கொடுத்து நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்து நல்லா வாழ வைக்கக்கூடிய இடத்துல இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. எப்படி பார்த்தாலுமே மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல கண்டிப்பாக நான் பெருமை அடைகிறேங்க. இருந்தாலும் ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குமே அதாவது வந்து நல்லா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ ஏதாவது ஒருத்தருக்கு தான் இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக பலன் கொடுத்துருக்குது. அப்படி கொடுத்த ராசியில் உங்கள் ராசியும் ஒன்று தான், சரிங்களா? அதனால் நான் இங்கே சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ உங்களுக்கு ராகு பகவான் மட்டும் உங்களுக்கு கொடுத்து மற்ற கிரகங்களுக்கு எடுத்தால் கண்டிப்பாக உங்கள் வளர்ச்சி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அப்படி இல்லை, மூணு கிரகங்களுமே உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்குறாரு, ஒரு சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இயல்பு நிலைக்கு திரும்பி உங்களுக்கு ஓரளவுக்கு இதுக்கு மேலே நம் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தைரியத்தை கண்டிப்பாக உங்கள் மனசில் விதைச்சிருவார். கண்டிப்பாக இது நடக்க போகுது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதிக்குள்ளார உங்களுடைய கனவு அது கண்டிப்பாக நனவாகும். உங்களுடைய அதாவதுன்றது எதிர்பார்த்த ஒரு கம்மி அதாவது கமிட்மெண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கம்ப்ளீட் ஆகும்னு சொல்கிறதுல மாற்றமே கிடையாது. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.